அன்புக்குரியவர்களே, தினம் ஒரு தூதின் வழியாக உங்களை சந்திக்கிறேன். இந்த நாளிலே ஆதியாகமம் முப் இருபத்தி ஒன்பது முப்பத்தி ரெண்டு. லேயாள் கர்த்தர் என் சிறுமையை பார்த்தருளினார் என்று சொல்லி தனக்கு கிடைத்த ஆண் பிள்ளைக்கு ரூபன் என்று பெயரிடுகிறாள். இந்த லேயாள் யார்? கூச்ச பார்வை உடையவள். அவள் மற்ற மனிதர்களால் இவள் போற்றத்தக்கவளாக இல்லை. ஒதுக்கி வைக்கப்பட்டது போல தான் அவளுடைய வாழ்க்கை. தன்னுடைய கணவன் கூட அப்படித்தான். இப்படி பல விதங்களிலே அவமானப்படுத்தப்பட்ட தள்ளப்பட்ட ஒரு பாத்திரம் லேயாள். இயற்கையில் அவளுடைய கண்களும் ஒரு குறைபாடு உள்ளது போல இருக்கிறது. இப்படிப்பட்டதான அந்த ஒதுக்கி வைக்கப்பட்ட ஏளனமாய் அற்பமாய் பார்த்த அவளுக்குத்தான் ஆண்டவர் அழகான ஒரு நல்ல ஆண் குழந்தையை கொடுத்தார். மறுபடியுமாக அவளுக்கு யூதா என்ற ஒரு ஆண் குழந்தையையும் கர்த்தர் கொடுத்தார். கர்த்தரை துதிப்பேன் என்று சொல்லி யூதா என்று தனக்கு கிடைத்த இரண்டாவது பிள்ளைக்கும் பெயரிடுகிறாள். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு காரியம் என்னன்னா, ஆகாது என்று மனுஷரால் புறம்பே தள்ளப்பட்ட அவமானப்படுத்தப்பட்ட ஒரு பாத்திரம்தான் இந்த லேயாள். ஆனால் இந்த லேயாள் கர்த்தர் கண்ணோக்கி பார்த்தார். மனுஷர்களால் நீ புறக்கணிக்கப்பட்டிருக்கலாம், என்னால் உன்னை புறக்கணிக்கவே முடியாது என்று சொல்லி அந்த யூதா வம்சத்தில் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே பிறக்கிறாராம். அவர் பாருங்களேன், இவளை எல்லாரும் ஒதுக்குறாங்க, ஆனால் இவள் மூலமாக பிறந்த யூதா அந்த சந்ததியில தான் இயேசு கிறிஸ்து பிறக்கிறார். அவரை இன்றைக்கு உலகமே ஆராதிக்கிறது. உலகத்தால் வெறுத்து தள்ளப்பட்ட ஒருத்தியின் இடத்துல உலகமே வணங்குகிற போற்றுகிற ஒரு தெய்வமே பிறந்திருக்கிறார். இன்றைக்கு அருமையானவர்களே, நீங்கள் எந்த சூழ்நிலையில எந்த குறைபாட்டின் நிமித்தமாக மற்ற மனிதர்களால் உலகத்தாரால் நீங்கள் ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறீர்களோ, கவலைப்படாதீர்கள். உங்களுக்குள்ள இருந்து ஒரு விதமான ஒரு தெய்வீகமான ஒரு சக்தி, ஒரு வல்லமை புறப்படும். உங்களுக்குள்ள இருந்து ஏதோ ஒன்று நல்ல காரியம் ஒன்று பிறக்கத்தான் போகிறது. உங்களை தேடி நாலு பேர் வருகிற அளவுக்கு நீங்கள் கர்த்தரால ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் நீங்கள் மாறுவீர்கள். ஆகவே நீங்கள் இன்றைக்கு உங்களுக்கு நேரிட்ட அவமானத்தை, உங்களுக்கு ஏற்பட்ட அந்த கண்ணீரை கண்டு யோசித்து ஒரு முடிவெடுக்காதீர்கள். கொஞ்சம் காத்திருங்கள். உங்களுக்குள்ள இருந்து பிறக்கிற ஒன்று உலகையே ஆச்சரியப்படுத்தும் அளவுக்கு இருக்குமே.
கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லையே. இன்னைக்கு இருக்கிறது மட்டும் நிஜம் என்று நம்பி சோர்ந்து போகாதீர்கள். நாளை ஒரு வினாடி பொழுதுல எல்லா காரியங்களும் மாறும். மாற்றக்கூடியவர் தான் உங்க மேல அன்பாக இருக்கிறார் அந்த இயேசு. ஆகவே அந்த தெய்வம் உங்க மேல கண்ணோக்கமாய் அன்பாக இருக்கிறபடினால் காரியங்கள் இனி வரக்கூடியதான நாட்களில் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நீங்கள் எழும்புவீர்கள். அநேகருக்கு நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீங்க. நம்பி ஆண்டவர் மேலே நம் நம்பிக்கை வச்சு இந்த நாளை தொடங்குங்கள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு வெற்றியின் நாளாக இருக்கட்டும். பரலோக பிதாவே, லேயாளுடைய வாழ்விலே அற்பமாய் எண்ணப்பட்ட அவருடைய வாழ்விலே அற்புதங்களை செஞ்சு அவருடைய சிறுமையை கண்ணோக்கி பார்த்து ஆண்டவரே அவருடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு அதிசயத்தை செஞ்சு அந்த யூ யூதா வம்சத்தில் நீர் பிறந்து ஆண்டவரே அவளுக்கு எல்லா விதமான நிந்தையை மாற்றி கொடுத்தீங்கப்பா. இன்றைக்கும் நல்லபடியாக பேசப்படும் ஒரு ஒரு பொருளாக லேயாள் இருக்கிறாளே, அந்த அளவுக்கு உம்மால் உயர்த்தப்பட்ட ஒரு நல்ல பாத்திரம். அதே போல் இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற யார் எந்த விதத்தில் மற்ற மனுஷர்கள் அற்பமாக எண்ணப்பட்டாங்களோ அவங்களுடைய தலையை கர்த்தர்தாமே நிமிர பண்ணி அநேகருக்கு ஆச்சரியத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு மேன்மையை அந்த நபருக்கு கொடுத்து ஆண்டவரே நீர் உயர்த்த போகிற தயவுக்காக நன்றி. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மனதார வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.